எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ், ஜனவரி மாதம் ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. ஜனவரி மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு விஷயம் நடந்திருக்கு என் வாழ்க்கையில். மொதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரே வீடியோவில் என்னை என்னை வந்து ஆஹ், எனக்கு காட்டி கொடு- கா- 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 காட்டிட்டீங்க. இந்த உலகம் முழுக்க, அதாவது சென்னை மட்டும் இல்லை, பா- பாகிஸ்தானு, கனடா, உலகம் முழுக்க வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து என்னோட ஹெல்த்து இப்போ பற்றி விஷஸ் அனுப்புனாங்க. நான் திருப்பி குணமாகணும். நான் தப்பாக சில சில சேனல்கள் வந்து இப்போ பரப்பியிருந்தாங்க நியூஸு. பட் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ அந்த டைமில் இப்போ ப்ரீமியரு, அதுக்கப்புறம் வந்து கான்சர்ட்டு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு, ஆஹ், ஆஹ், மனசும் நிறைஞ்சிருக்கு, வயிறும் நிறைஞ்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. noori அம்மா வந்து அதான் அவங்க சொன்ன மாதிரி எங்கள் அம்மா மாதிரி ஆஹ் ஒரு பல பல வருடங்கள் ஆஹ் எங்களோட ஆஹ் நட்பு, எங்களோட எங்களோட உணர்ச்சிகள், என்ன- எங்களோட விஷயங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருந்திருக்கு. ஆஹ் இன்னைக்கு வந்து எஸ்ஐபி எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட்டில் வந்து அம்மா ஆஹ் த- த- தலைமையில் வந்து நாற்பத்தி மூணு பசங்க, கொ- குழந்தைங்க வந்து, அதாவது சி நம்ம சொசைட்டியில் ஒரு ஸ்டிக்மா இருக்குது. இந்த hiv பாதிக்கப்பட்ட குழந்தைங்கள் யாருமே தொடக்கூடாது, அவங்க பக்கம் கிட்ட போகக்கூடாது. It is it is not a contagious, தொடர்றதுல ஒன்றும் தப்பே கிடையாது. Not a contagious, தொட்டா வந்து ஏதோ பிரச்சனை அப்படியெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த ச- சமுதாயத்துக்கு ஒதுக்க ஒதுக்க வைக்கக்கூடாது. ஏன்னா இத்தனை கொ- இந்த குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேலண்டடு, எல்லாரும் ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அம்மா வந்து பார்த்துக்கிறாங்க அவங்களோட இது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஹெல்ப் சப்போர்ட் பண்ணுறேன். இதில் என்னன்னா ஆஹ் இவங்க இந்த நாற்பத்தி மூணு குழந்தைங்க வந்து ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு அம்மா அப்பா அஹ் அதான், அ- அம்மா அப்பா பா- இல்லாம ஆஹ் ஆ, குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், அவங்க அவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரே ஒரு விஷயம், அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும்னு நான் சொல்லியிருந்தேன் அம்மா கிட்ட.
அம்மா அப்பா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டு ஆதரவற்ற குழந்தைகள்.
ஏன்னா அவங்க கட்டுற மெமோரியல் வந்து ஆஹ், ஆஹ், இன்னொரு ட்ரஸ்ட் வந்து ஆக்சுவலாக நான் இல்லை, நான் ஆர்டிஸ்ட் அசோசியேஷனில், சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் தெரியாது, தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக ஸ்டார் நைட் கிரிக்கெட் ஷோவில் கார்த்தி, நாசர் சாரு, பூ பூச்சி முருகன் சாரு, கருணாசு, எல்லாரும், எல்லா எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் ஏகமனத்தோட சரி அஹ் அந்த தொகையில ஒரு பத்து லட்சம் எல்லாரும் ஒ- நான் அம்மா நான் சொல்றாங்க, நான் இல்லை, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அஹ், நடிகர் சங்கம் சார்பாக வந்து அம்மாவுக்கு வந்து அந்த பத்து லட்சம் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா என்னோட உணர்ச்சின்ற ஒன்று இருக்கு, என் கையிலேருந்து காசு எடுக்குது. ஆனால் நடிகர் சங்கம் சார்பாக கொடுக்குறோம் அப்படின்றது எல்லாரும் ஒற்றுமையாக வந்து ஒரு அஹ், விண்ணப்பம் வைக்கும்போது அவங்க வந்து அஹ், எல்லாரும் ஏ- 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 ஏத்துக்கிட்டாங்க. ஸோ தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக வந்து நாங்கள் கொடுத்தது ஒரு ஒரு சின்ன தொகையாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியும் அவங்க ஒரு கட்டடம் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு இந்த இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த குழந்தைங்கள் வந்து அங்கிட்டு போய் தங்கும் போது இன்னும் மேற்கொண்டு நிறைய பேர் நூற்றி பதினஞ்சுக்கு மேலே குழந்தைகள் இருப்பாங்க, இரநூறு குழந்தைங்க.
இரநூறு குழந்தைங்க.
ஸோ நாங்கள் வந்து எங்கள் தேவி அறக்கட்டளை சார்பாக வந்து அம்மா கிட்ட நான் உத்தரவாதம் கொடுத்தேன், பசங்களுக்கு வந்து முதல்ல சாப்பாடு பற்றி கவலைப்படாதீங்க, அந்த மூணு வேளை சாப்பாடுன்றது ஒரு விஷயம் இந்த பாம்ப்ளெட்டில் பார்த்தேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க, அது எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் எப்படியோ வந்து சேரும். ரெண்டாவது வந்து அவங்கவுங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு ஆசைப்படுறாங்க. சில பேர் நல்ல ப வாய்ஸ் இருக்குது, சில பேர் நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற அள விதல் விதத்தில் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு டீச்சர்ஸ் அரேஞ்ச் பண்ணி அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களோட டேலண்ட்டை வெளியே வெளிப்படுத்துறதுக்கு நான் நான் கூட இருந்து பக்கபலமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு இந்த இந்த பசங்கள. நான் அதான் சொன்னேன், யாரும் யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடாது இந்த உலகத்தில். யா எல்லாருக்கும் யாரோ இருப்பாங்க பின்னாடி. இப்போ எனக்கு வந்து நீங்கள் எல்லாரும் இருக்காங்க, noori இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க எனக்காக. எனக்கு சப்போஸ் எனக்கு அந்த அந்த நிலைமை வராது, ஏன்னா ரெண்டு கை நம்பி தான் நான் வா வாழ்ந்துட்டு இருக்கேன். உழை உழை உழைச்சே தான் க மூணு வேளை சோறு சாப்பிட முடியும். இல்லா இல்லா இல்லாத போது நான் எப்போவுமே இந்த கதவு திறந்துருக்கும், கண்டிப்பாக noori வந்து எனக்கு ஊட்டி விடுவாங்க, எனக்கு சாப்பாடு கிடைக்கும். ஸோ இது இது வந்து எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட் பண்ணுற இந்த வேலைகளுக்கு வந்து noori செய்கிற சேவை இது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சளி, அதாவது சோஷியல் சர்வீஸ்ன்றது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணிட்டு அதோடு விட்டுருவாங்க. ஆனால் க தொடர்ந்து பண்ணி இந்த குழந்தைகள் இருபத்தி நாலு ஆண்டுகளாக வந்து அம்மா வந்து தொடர்ந்து சோர்வடையாமல் அத்தனை குழந்தைங்களுக்கு வந்து நான் இருக்கேன் அப்படின்னு தூணாக நிற்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி நபர்கள் பார்க்கும்போது தான் எங்களுக்கும் ஒரு ஊக்கம் வருது மே மேற்கொண்டு. அதனால தான் பிள்ளைகள் உட்காந்து அவங்களோட உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அவங்க நான் நிறைய பேர் வந்து இப்போ பார்க்கணுன்னு. ஏன்னா நேற்று இன்னைக்கு ஆக்சுவலாக தியேட்டருக்கு படம் பார்க்க வச்சோம் மதகஜ ராஜா, பசங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்லாம், அவங்களோட சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டு மனசார என்னை வந்து சொன்னாங்க படம் நல்லா இருக்குன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அதான் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த சமுதாயத்துக்கு. உங்களால் தயவு செஞ்சு வந்து ஏதோ நான் என்னோட கருத்தை நான் திணிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த ஸ்டிக்மா மட்டும் வேணாம். Regarding this this particular this one H I V infected people. நான் இந்த நான் அதான் சொல்கிறேன், பசங்களுக்கு சொன்ன ஒரே விஷயம், நிறைய பேர் சிங்கிள் சில சிங்கிள் பேரண்ட் இருக்காங்க, சில பேர் ஆமாம் சிங்கிள் ஆர்ஃபனாக இருக்காங்க, நிறைய பேர் அப்பா அம்மா அப்பா வந்து எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட இறந்துட்டாங்க, அந்த குழந்தைங்க இருக்காங்க.
சிங்கிள் சிங்கிள் ஆஃப்
இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு தேவை ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு நேர்வழியில் இப்படி போனால் அங்கிட்டு வந்து உன் கோலை வந்து நீ நிறைவேற்றலாம் அப்படின்றது யாராவது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு புஷ் கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் நான் எஸ்ஐபி ட்ரஸ்டோட இணைந்து தேவி அறக்கட்டளை எங்கள் சார்பாக வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைச்சு அவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட ஃப்யூச்சரை வந்து கல்யாணம் ஆகி, நான் தான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, கல்யாணம் ஆகி நல்ல ச செட்டில் ஆனதுக்கப்புறம் நீ ஒரு பெண் குழந்தைய த தத்தெடுத்து படிக்க வச்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நான் இந்த மாதிரி இன்னொரு பெண் குழந்தை வந்து தத்தெடுத்து நான் படிக்க வைக்கிறேன், அதுதான் எனக்கு வேறு எதுவும் செய்ய வேணாம்னு நான் சொன்னேன். ஸோ என் என்றைக்குமே எஸ்ஐபியும் எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட்டு அந்த சார்ந்த ஆக்டிவிட்டீஸில் நான் எப்பவுமே ஈடுபடுவேன். ஸோ ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. கண்டிப்பாக நீங்களும் நீங்களும் சாப்பிட்டு போகணும். அதான் பசங்களுக்காக தான் எப்பவுமே நான் சாதம் சாப்பிட்றது ஒரே ஒரு நாள் தான், அதுவும் ஆரிய வீட்டில், அது ரம்ஜான் அப்போ. இன்னைக்கு பசங்களுக்காக noori அம்மாக்காக ரெண்டாவது வாட்டி ரைஸு.
இன்னும் நானே சமைச்சு தான் தரேன்னு.
ரொம்ப நன்றி. நீங்கள் அடுத்தது அந்த திறப்பு விழாவுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்க. இந்த எவ்வளோ எவ்வளோ
கண்டிப்பா திறப்பு விழாக்கு எங்க vishal வருவா போல.
ஆமாம்மா.
ஆ டைம்ல உங்களுடைய இது இவ்வளோ இடுக்கல் இருக்கா, பெருசு கடல் மாரியே இருக்கு. நீங்க எங்கனாலும் உருண்டு பெருண்டு போட்டோ எடுக்கலாம்.
ஸோ இது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன் இந்த ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு அதான் ஏதோ தெரில, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு விஷயம் நடக்குது. இன்னி இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு ரொம்ப மனசு நிறைஞ்சு வயிறு நிறைஞ்சு சந்தோஷமா இருக்குது. எனக்கும் ஒரு தெம்பு வரும், மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறதே இல்லை. அது அடுத்தது என்ன பண்ணணுன்றது தெரியும், ஒரு ட்ராக் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்பைரிங் திங் அவங்களோட உட்காந்து சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்ப மன மன திருப்தி, மனசார சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்றது. நான் நீங்கள் இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எல்லாம் பார்க்குற அத்தனை நெஞ்சங்களுக்கும் நெஞ்ச டார்லிங்ஸுக்கும் நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணலாம் ஏதோ ஒரு வகையில். அது டெஃபினட்டாக உங்களுக்கே தெரியும், அவங்க வெப்சைட்டும் வச்சுருக்காங்க எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட். ஸோ நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி noori அம்மான் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாப்பாடும் கொடுக்கலாம். லைக் எனி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மனசார கொடுக்கலாம், தப்பே கிடையாது. உங்களை க கடவுள் கண்டிப்பாக உங்கள் குடும்பம் உங்களையும் மனசார வாழ்த்துவாங்க. So definitely thank you thank you so much for this opportunity. ஏன்னா இது பொதுவாக வந்து மைக்கு முன்னாடி வந்து, ஓ சாரி, இது நான் மறந்துட்டேன், ஒரு நிமிஷம். இது இது நம்ம இது இது பண்ணாதான் வந்து உலகம் முழுக்க இந்த வீடியோ போய் சேரும். ஏன்னா இந்த நிலநடுக்கத்தை விட vishal ஓட இனி இது இது இதோட ஆரம்பிச்சிருக்கணும்.
கை நடுக்கம்.
ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். ஸோ இது இது வந்து இது இது உலக உலகம் முழுக்க வந்து இது இந்த வீடியோ போய் சேரணுன்றதுக்காக நான் வந்து சைன் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இதோ ஒரு நடிப்பு.
ரொம்ப நன்றி. I love you all media, thank you. இது நீங்கள் எவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்களோ தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
அண்ணா, இப்போ சமூக நலன அக்கறை கொண்ட ஒரு நடிகர் நீங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு நடிகரா, ஒரு ஒரு தேசியவாதியா, இல்ல ஒரு தமிழ்நாட்டோட ஒரு குடிமகனா எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மல்டிப்ளெக்ஸில் நீங்கள் எப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஏழு படம் பார்க்குறீங்களோ, முன்னாடியெல்லாம் ஒரு தியேட்டர் இருந்தது, அதுக்கப்புறம் ரெண்டு தியேட்டர் இருக்கும். சங்கம்லேயே மூணு, சங்கம் தியேட்டர்னு ஒன்று இருக்குது, தேவி தியேட்டர் இருக்குது, அதில் மூணு தியேட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸில் வந்து எட்டு எட்டு படங்கள் ஓடும். அந்த மாதிரி பட்டியல் வந்து பெருசாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அது கன்ஃபார்ம். ஸோ அவங்க ஒரே ஒரு விஷயந்தான், என்னைக்கு வந்து எண்பது எண்பதுலேருந்து எண்பத்து இப்போ நாங்கள்லாம் ஜெயிச்சது நடிகர் சங்கத்தில் ஏன்னா வரலாறு காணாத ஒரு டேர்ன் அவுட். அதாவது வீல் சேரில் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். வீல் சேரில் வந்து கண்ணு தெரியாது அவருக்கு. நான் வந்து நானும் கார்த்திக் கா கையை பிடிச்ச ஐயா, என் பேர் vishal ஐயா, என் பேர் கார்த்திக். ஆ நான் வா என்னை வாழ்த்துறாங்க. வாழ்த்துட்டு ஐயா நான் சொல்லவே தேவையில்ல, கூட ஹெல்ப் யாரும் இருந்தாங்க, அந்த பேம்ப்ளெட் இதுக்கு தான் நான் ஓட்டு போட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சில பேர் கை தாங்கி வந்தாங்க. Eighty five percent vote voting percentage. அதனால வந்து ஏன்னா இந்த பசங்க வரணும், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நல்லது நடக்கும் நம்மளுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு கை வந்தாங்க பாருங்களேன். அப்படி நடக்கணும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில். நீங்கள் வீட்டில் உட்காந்து இப்போ என்ன வெயில் அந்த லைனில் நிற்கணும், ஓட்டு அடுத்த வருஷம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஏ அதுவும் நான் சொல்கிற சில பகுதியில் வந்து என்றைக்குமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் தாண்டி போனதே கிடையாது. அண்ணா நகரெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ அந்த வகையில் ஒரு eighty to ninety percent turn out வந்துச்சுன்னா அவங்க வரலாறு வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு லீடர் வர போகிறாப்புல சிஎம் கேண்டிடேட்டாக அவங்க அவங்க சார்ந்த அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் எல்லாரும் வரும்போது நல்லது நடக்கும். நாங்கள் கேட்குறது என்ன, அடிப்படை வசதிகள் தானே.
இல்ல, தமிழ்நாட்டுக்கு சிங்கிள் தேட்டர் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, மல்டிப்ளெக்ஸ் தான் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சிங்கிளும் மல்டிப்ளெக்ஸ் நல்லது தான். ஏன்னா மல்டிப்ளெக்ஸில் வந்து அவங்களோட சாய்ஸ் இருக்கும். மலையாளம் இருக்கும், கன்னடா இருக்கும், தமிழ் இருக்கும், ஹிந்தி இருக்கும். அவங்களோட சாய்ஸ், அவங்க என்ன வேணாலும் பா பார்த்துக்கலாம். இப்போ இது இங்கிட்டு தியேட்டர் சிங்கிள் தியேட்டர்னா என்ன ஆகும்னா, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்போ எல்லா இடத்துலையும் take diversion take diversion take diversion இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு தியேட்டருக்கு போய் அங்கிட்டு டிக்கெட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயோ என்ன இது டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போ, சரி இப்போ எங்க எங்கிட்டயோ போய் சாப்பிடலான்னு. ஸோ எங்களுக்கு வந்து வருமானம் போகுது, நாலு நாலு டிக்கெட்டு ஃபேமிலியோட போகுது. அதே மல்டிப்ளெக்ஸ்னா சரி இந்த படத்துக்கு டிக்கெட் இல்லையா, சரி அந்த அதுக்கு போகலாம், அதுக்கப்புறம் இதுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஸோ மல்டிப்ளெக்ஸும் ஒரு நல்ல ஒரு இதுதான், ஒரு அட்வான்டேஜ் அட்வான்டேஜ்.
சார், இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சார் இருக்கு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
நீங்க சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கேட்குறாங்க, நீங்கள் பதில் சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கு அதாங்க. இப்போ சட்டம் சட்ட காவல்துறை வந்து அவங்க வேலையை வந்து என்றைக்குமே வந்து சோர்வடையாமல் கா தினந்தோறும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு தெரியும் அவங்க வந்து தூங்குறதே ஒரு டிசியாக இருக்கட்டும், ஒரு ஜாயின்ட் கமிஷனராக இருக்கட்டும், ஒரு ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலி லைஃப்பை மறந்துடுவாங்க. எனக்கு தெரியும், அது நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
அவங்க பண்ற சேவை வந்து மிகப்பெரிய சேவை. அவங்க வந்து என்னைக்குமே என்னைக்குமே ஹாலிடே கிடையாது. ஃபோன் வந்து ரிங் இல்லை, ரிங் டோன் வந்து சைலண்ட்ல போட முடியாது. டக்குன்னு ஒரு ஃபோன் வந்ததுன்னா இப்போ எந்திரிச்சு போயிடணும். காலைல நாலு மணி எத்தனை மணிக்கு தூங்குறாங்கன்னு கூட தெரியாது, எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணி நேரம், சில நேரத்தில் வந்து
எல்லாம் ஓகே சார், அதெல்லாம் ஓகே சார். சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
இல்லை, அதான் சொல்றேன், அவங்க பண்ற அவங்க சேவை அவங்க பண்ற இதுல தான் சட்டம் கரெக்டாக சில சில இடத்துல நடக்க வேண்டியது நடக்குது. அதான் நான் சட்
எங்கே பார்த்தாலும் கஞ்சா போகிற பறக்குது, வியாபாரம் அதிக அதிகமாக ஓடுது.
அந்த அதான் அதான் சொல்றேங்க. கஞ் இப்போ இவர் ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சாங்க, எல்லாமே இது பண்ணாங்க.
அதை பற்றி நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த போதைப் பொருள் வந்து மிக, நான் ஓப்பனாக சொல்கிறேன், போதைப் பொருள் வந்து இப்போ வந்து உள்ள பெரிய அளவில் அவங்களும் வந்து காவல்துறை சா சார்பில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் நிப்பாட்டுறாங்க. கன்சைன்மெண்ட் உள்ளே வரும்போது அது எப்படி வருது, அது அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயே வந்து நாங்கள் பார்த்து பார்க்குற வரைக்கும் நிறைய பசங்க, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பசங்களே அந்த போதைப் பொருள் அடிமையாகிறாங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறதுக்கு நாங்கள் அவங்கள கொண்டு வரோம்.
அஜித் பத்ம விருது
ஸோ இப்போது இப்போ எப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை தடுக்கிறோம், அதை தாண்டி ஒன்றரை மாதம் கழிச்சு ஒரு தவறான ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அது வந்து கண்காணிக்கிறது சிசிடிவி கேமரா இருக்குது, இப்போது எல்லாமே இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சட்ட ஒழுங்கு கரெக்டாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது. நான் நான் வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம், ஒரு வாட்டி பொள்ளாச்சி இன்சிடென்ட் நடந்தது, அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் யுவராஜ்னு ஒருத்தர் இந்த அந்த பொள்ளாச்சியிலேருந்து ஆ கொலை வழக்கு வேணும்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கு,
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அது நம்ம இது
இன்னைக்கு வேங்க வயல் எப்படி பாக்குறீங்க? வேங்க வயல் விவகாரத்தை, வேங்க வயல் விவகாரத்துல மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அதாவது புகார் அளிச்சவங்க மேலேயே வழக்கு போட்டிருக்கிறதா ஒரு தரப்பு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தெரியல, நான் எனக்கு கரெக்டான டீட்டெயில் தெரிஞ்சால் நான் சொல்லுவேன். எனக்கு சாரி, நான் அது இப்போ உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சோபனா மேடம்க்கும்.
நடிகர் அஜித்துக்கு பத்ம விருது மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க.
நடிகர் சங்கம் சார்பாக ஒரு நடிகனா, ஒரு ஒரு ரசிகனா, சினிமா ரசிகனா அஜித் அவர்கள், அஜித்குமார் அவர்களுக்கும் சோபனா மேடமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போதான் வந்து கையெழுத்து இப்போ போ போட போக போகிறேன். அவர் அவங்களுக்கு வாழ்த்து லெட்டர் அனுப்பி சொல்லணும். ஏன்னா அவர் வெளியூர்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு காலைல கேள்விப்பட்டோன்னு.
ஆனா இப்போ சினிமா
நாகரிகமா பேசுறது, மேடை நாகரிகம் இல்லாத பேசுறதுக்காக இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா.
அவர் பேசிட்டு மன்னிப்பு கேட்டாரா?
ஆமாங்க,
இதே வேலையா போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு இப்போ மன்னிப்பு வந்து நீங்க அவங்க யாரெல்லாம், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நீங்க யாரை வேணாலும் நீங்க திட்டுங்க, நீங்க யார நீங்க தண்ணி அடிங்க, நீங்க யார் வேணாலும் வந்து திட்டுங்க.
சரி, முடிச்சிடலாம். அண்ணா அண்ணா முடிச்சிடலாம், உள்ள முடிச்சிடலாம். ப்ளீஸ் நான் விடுறேன். நீங்க வந்ததை கான்ட்ரவர்சி பண்ணாதீங்க.
நீங்க நீங்க ஒரு நிமிஷம்
நல்லபடியா ஒரு நிகழ்ச்சி வந்துருக்கோம். இந்த சம்பந்தமா கேளுங்க. இதை தாண்டி வெளியில இருந்து
அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா.
நீங்கள் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுங்க. நீங்கள் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுங்க, நீங்கள் என்ன கடைசியில் வந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இப்போ யூடியூப் சேனலில் நிறைய பேர் நிறைய பேரோட ஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸோட வாழ்க்கையை பற்றி தவறான செய்திகள் பண்ணால் எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணோம் சில பேர். இப்போது மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, அதை தாண்டி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணால் சி சில பேரோட சுபாவம் மாற்ற முடியாது. பட்டு எந்த யாருக்குமே எந்த அதிகாரம் எந்த அருகதை கிடையாது. இளையராஜா சாரை வந்து அவன் இவன் சொல்றதுக்கு அரு அதிகாரம் கிடையாது. அந்த அந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட கடவுளோட குழந்தை. அந்த ம அவரோட பாடல்கள் மூலிமா நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்திருக்காங்க, சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அந்த அவர் பாட்டு போட்டு நான் லாங் டிஸ்டன்ஸ் டிரைவ் போயிருக்காங்க. அவர் வந்து ஒவ்வொருத்தரோட ரத்தத்தில் இருக்காரு. இத்தனை வருஷம் வந்து எத்தனை டைரக்டர்ஸை வந்து இப்போ ஏற்றிருக்கு. மணிரத்னம் சார்லேருந்து எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு படம் நான் சொல்கிறேன், அந்த டை டைம்லேருந்து இப்போ வரைக்கும் மணிரத்னம் சாருக்கோ எல்லாமே மியூசிக் நிறைய பேருக்கு, ஆர்கே செல்வமணி சார் நிறைய பேருக்கு. அவரை போய் அவன் இவன் சொல்றது வந்து யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா நான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி. எனக்கு யுவன், எனக்கு பவதாரிணி, யுவன், வாசுகி எல்லாரும் லிட்ரலி my family, Karthik Raja உட்பட. சரி, இது யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. அது மட்டும் தான் நான் கண்டி கண்டிப்பேன். You have no rights to say அவன் இளையராஜா அவன் அப்படின்னு சொல்றதுக்கு இது யாரும். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்ச ஒரு ஒரு கலைஞர். நீங்க வந்து ரைட்ஸே கிடையாது சொல்றதுக்கு. மற்றபடி அவரோட சுபாவத்தை பத்தி நான் சொல்ல விருப்பப்படல.